இன்றைக்கி க்ரோ பேக்கில் தண்டுக்கீரை வளர்த்துறதை பற்றி பார்க்கலாம். மகுனு தொழு உரத்தில் சூடோமோனாஸ் 2 டீஸ்பூன், ட்ரைகோடெர்மா விரிடி 2 டீஸ்பூன், வேப்பம் புண்ணாக்கு 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலவையை மண்ணில் போட்டுக்கலாம். கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். மண் கலவை ரெடி ஆகிடுச்சு. 2 க்ரோ பேக் எடுத்திருக்கோம். ரெண்டிலும் தண்ணீர் வடிகிறதுக்கு இது மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கலாம். அடிப்பகுதியில் தேங்காய் நார் பரப்பி போட்டுக்கலாம். மண் கலவையை க்ரோ பேக்கில் போட்டு நிரப்பிடலாம். பச்சை தண்டுக்கீரை விதை எடுத்திருக்கோம். விதையை மணலில் கலந்து எடுத்துக்கலாம். விதை தூவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். விதையை இது மாதிரி தூவி விட்டுக்கலாம். விதைகள் எல்லாம் தூவியாச்சு. கோகோ பீட்டு லேசாக மேலே போட்டுக்கலாம். ஈரம் காயாமல் இருக்கும். ஸ்ப்ரேயர் அல்லது பூவாளியில் சொதம்ப தண்ணி ஊற்றிக்கலாம். 4 நாளில் கீரை விதைகள் எல்லாம் முளை விட்டுருக்கு. 8 நாளில் நல்லா வந்திருக்கு பாருங்கள். இது 15 நாள் கீரை செடி. எக் அமினோ ஆசிட் லிட்டருக்கு 1 ml கலந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நல்லா வளர்ச்சியை ஊக்குவிக்கும்.
25வது நாளில் அறுவடைக்கு தயாராகிடும். அறுவடை பண்ணிடலாம். சுத்தமான நஞ்சில்லா கீரை அறுவடைக்கு தயாராக இருக்குது. சிசரில் கட் பண்ணி எடுத்துக்கலாம் அல்லது பிடுங்கிடலாம். இது உங்களுடைய விருப்பம்தான். நல்ல அறுவடை தான். 2 கட்டு பச்சை தண்டு கீரை கிடச்சிருக்கு. Thanks for வாட்சிங்.